வணக்கம்ங்க. இன்னைக்கு உங்களுடைய டாரோ பலன்கள், அதாவது ஏஞ்சல்ஸ் மெசேஜா நம்ம பார்க்க போறோம். இந்த நான் எடுத்திருக்க கார்ட்ஸ் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பு முனையா உணர்த்துகின்றன. இப்போ பலன் என்னன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட், இது ஒரு விழிப்புணர்வுக்கான அட்டை. கடந்த கால செயல்களுக்கான பலனை பெறும் நேரம் இது. 7 of Wands என்ன சொல்றாங்கன்னா, யாரோ உங்ககிட்ட உண்மையா இல்லாமலோ அல்லது நீங்கள் சில விஷயங்களை ரகசியமாகவோ கையாள வேண்டிய சூழலோ இருக்கலாம். அதுல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்தது உங்களுக்கு வந்திருக்க கார்ட்ஸ் 2 of Wands. நீங்க ஒரு பெரிய திட்டமிடல்ல இருக்கிறீங்க. வெளிநாடு போறது இல்லைன்னா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சரியான டைம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. Bottom of the deck TheLovers வந்திருக்கு. உங்களுடைய உறவுகள் அல்லது முடிவுகள்ல ஒரு சமநிலையும் ஆழமான பிணைப்பும் ஏற்பட போகுது அப்படின்னு ஏஞ்சல்ஸ் சொல்றாங்க. ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, உங்களுடைய உள்ளுணர்வு சொல்வதை இன்னைக்கு ஆழமா கவனிங்க. கடந்த காலத்துல நடந்த தவறுகளை எல்லாம் நினைச்சு வருந்தாம அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்க. உங்களை சுற்றியுள்ள நபர்களிடம் இன்று சற்று எச்சரிக்கையாக இருங்க. ரகசியமான திட்டங்கள் வெற்றியடைய வாய்ப்பு இருக்கு, ஆனா நேர்மை அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சுழற்சி அப்படின்னா இன்னைக்கு, அதாவது கார்மிக் சைக்கிள் இன்னைக்கு முடிவுக்கு வருதுங்க. புதிய தொடக்கத்திற்காக தேவ தூதர்கள்லாம் உங்களுக்கு வழிகாட்டுறாங்க. மத்தவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத பத்தி கவலையே படாதீங்க. உங்களுக்கு நீங்க தான் முக்கியம். உங்க கனவுகளை நனவாக்க இதுதான் சரியான தருணம். ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்கு முன்னாடி 2 தடவை யோசிங்க. அதாவது முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா யோசிக்கிறதை விட முன்னாடியே யோசிக்கிறது நல்லது. நீங்க எடுக்கிற முடிவுகள்லாம் உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும். உங்களை நீங்களே மன்னிப்பது உங்கள் மனதிற்கு அமைதியையும் தரும். இன்னைக்கு புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. அதை நழுவ விட்டுறாதீங்க. உறவுகளுக்குள்ள இருக்கும் சிக்கல்களை பேசி தீர்த்துக்கோங்க. உங்களுடைய ஆற்றலை வீணான விவாதங்கள், அதாவது எதுலையுமே நீங்க ஆர்கியூ பண்றதுக்கு செலவிடாதீங்க. தூய்மையான எண்ணங்களுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெளிநாடு இல்லைன்னா வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு கை கூட போகுதுங்க. உங்களுடைய உண்மையான திறமையை உலகுக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. மத்தவங்க கிட்ட உங்களுடைய திட்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கு முன்னாடி யோசிங்க. அன்பு மட்டும்தான் இன்னைக்கு உங்களுக்கான காயங்களை ஆற்றும் அருமருந்தா விளங்க போகுது. உங்கள் துணையுடன் அல்லது நெருக்கமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்க. நீங்க செஞ்ச தர்மங்கள் இன்னைக்கு உங்களை காக்க போகுது. பயத்தை விட்டுட்டு நம்பிக்கையோட முன்னேறுங்க.
உங்களுடைய உடல் நலன்ல இன்றைக்கு அக்கறை காட்டுங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் உங்களை சுத்தி இருந்து உங்களை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பயங்கரமா இருக்கு ஸ்ட்ராங்காவே. நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்ற நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. பண விஷயங்கள்ல இன்னைக்கு கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது உங்களுடைய எல்லையை நீங்க தாண்டக்கூடாதுங்க. ஒரு பெரிய மாற்றம் உங்கள் கதவை தட்டுகிறது. அதை வரவேற்க தயாராகுங்கள். உங்கள் மனசாட்சிக்கு விரோதமான செயல்களை தவிர்த்து விடுங்கள். பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிசை வழங்க காத்திருக்கு. இந்த வழிகாட்டுதல்கள் உங்கள் இன்றைய நாளை மிக சிறப்பாக மாற்றட்டும்.